வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள் நீங்குவதற்கு உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்தாலே போதுங்க, இருள் தானா விலகிடும். மனங்கிற சிறையிலிருந்து நம்ம எல்லாரும் விடுபடுவதற்கு நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட தொடர்பு கொண்டு அதை வெளிப்படுத்தினாலே போதுங்க. அதாவது நமக்குள்ள இருக்கிற டிவைனிட்டியை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணாலே போதும், மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. இந்த மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியன் டைம் காலையில 10 மணில இருந்து மதியம் 3 மணி வரைக்கும் வெளிச்சம் ஃபைண்ட் your light வித்ங்கிற இன்டென்ஸான ஒர்க் ஷாப்பை நான் ஆன்லைன்ல ஜூம் பிளாட்ஃபார்ம்ல கண்டக்ட் பண்ண போறேங்க. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்குமான ஒரு தொடர்பா தான் நான் பாக்குறேன். நான் ஒரு கருவி தாங்க. இந்த பயிற்சி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிற இன்விடேஷன். உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றி அமைத்து நீங்க உயர்ந்த நிலைகளை அடைவதற்கு. பொதுவா நிறைய பேர் கவலை மற்றும் பயம் சார்ந்துதான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மைண்டினுடைய கண்டிஷனிங் தாங்க. அப்ப மைண்டினுடைய கண்டிஷனிங்கை நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணணுங்க. நான் மைண்ட் கண்டிஷனிங்னு எதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம மனதில் இருக்கிற நெகட்டிவான நம்பிக்கைகள்ங்க, லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சிறு வயதுல இருந்து நமக்கு ஏற்பட்ட நிறைய அனுபவங்கள் நெகட்டிவான தாக்கங்களை நமக்குள்ள ஏற்படுத்தி அதெல்லாமே நெகட்டிவான நம்பிக்கைகளா இருக்கும், லிமிட்டிங் பிலீஃப்ஸா இருக்கும். வெளிச்சம் பயிற்சியில எப்படி அந்த நெகட்டிவான நம்பிக்கைகள், அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறத அனுபவ ரீதியா நீங்க கற்றுக்கொள்வீங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல உங்களால மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். வெளிச்சம் பயிற்சியில இருக்கிற ஒரு தனித்துவம் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற குழந்தை தன்மையோட தொடர்பு கொண்டு அதை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற இன்னர் சைல்டோட கனெக்ட் பண்ணி அதை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. சிறு வயதுல இருந்து உங்களுக்கு ஏற்பட்ட நிறைய காயங்கள், வேதனைகள், இதெல்லாம் உங்களுக்கான ஹீலிங் நடக்குங்க. இதன் மூலமாக உங்களை நீங்க அதிகமா நேசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களை அதிகமா நீங்க நேசிக்க ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா நடக்கும்? உங்க வாழ்க்கைய இன்னும் நிறைவா நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. வெளிச்சம் பயிற்சியில ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட தொடர்பு கொண்டு எப்படி வாழலாம் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்வாங்க. இதன் மூலமாக பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளால முழுமையா சரணடைய முடியுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை நான் எதை தெரியுமா பாக்குறேன்? பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளை முழுமையா அர்ப்பணிக்கிறதாங்க. அந்த சரணாகதி மனநிலையோட வாழ்றதுதான் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையா பாக்குறேன். வெளிச்சம் பயிற்சியில நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி உங்களை டோட்டலா நீங்க சரண்டர் பண்ணலாம் அப்படிங்கறத நீங்க அனுபவ ரீதியா கற்றுக்கொள்வீங்க. எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையா அர்ப்பணிச்சாரோ அவருடைய வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழுங்க. இதற்கு முன்னாடி வெளிச்சம் பயிற்சி அட்டன் பண்ணவங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் இதனாலதான் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சியை ஆன்லைன்ல ஜூம் பிளாட்ஃபார்ம்ல கண்டக்ட் பண்றதுனால நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் உங்க வீட்டுல இருந்தே இந்த பயிற்சி அட்டன் பண்ணலாம். வெளிச்சம் பயிற்சியில நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டுல இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், வேற யாரெல்லாம் உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே இந்த பயிற்சியில கலந்துக்க சொல்லுங்க. வெளிச்சம் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 4 மாதத்துக்கு ஒரு தடவை இதை நான் கண்டக்ட் பண்றேங்க. இந்த பயிற்சியில நிறைய செயல்முறை விளக்கங்கள், அனுபவ ரீதியான பயிற்சிகள் இருக்குங்க.
பயிற்சி தொடங்கி சில நிமிடங்கள்லயே அந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு அது நம்மளை வழி நடத்துறதை நம்ம எல்லாருமே அனுபவ ரீதியா உணர முடியும். வெளிச்சம் பயிற்சியினுடைய முடிவுல நீங்களே அனலைஸ் பண்ணி பார்க்கலாங்க, எந்த அளவுக்கு மாற்றங்கள் உங்களுக்குள்ள நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர முடியும்.
இந்த பயிற்சி எடுத்ததுல இருந்து என்னை ஒவ்வொரு நிமிஷமும் நான் உருவாக்கி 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 இறைவனோடு கலந்து கலந்து இருக்கேன் சார். இந்த நேரத்துல உங்களுக்கும் உங்களோட பயிற்சிக்கும் இந்த பயிற்சிக்குள்ள கலந்த அனைவருக்கும் நன்றி. நன்றி சார்.
பட் இதுல வந்து இன்னும் ரொம்ப டீப்பரா இருந்தது. இது ரொம்ப வந்து ரொம்ப டச்சிங்கா இருந்தது.
ஆ, ஆ.
இந்த பெயின் பாடியோட டிஃபரன்சியேஷன், பர்டிகுலர்லி இந்த வீடியோ போட்டு டிஃபரன்ஷியேட் பண்ணது வந்து ரொம்ப in-depth, it has touched lot.
Okay, okay.
மெயினாக அந்த பெயின் பாடி தான், that is what is killing. அது வந்து ரொம்ப ரொம்ப you have touched it very deeply.
Try பண்ணும் போது என்னால உணர முடியுது அந்த பெயின் பாடியில ரிலீஸ் ஆகுற மாதிரி.
ஓகே.
எனக்குள்ள ஒரு பெரிய டிடாக்ஸ் நடந்தது, ஒரு பிசிக்கலா இமோஷனலா நடந்தது என்னால உணர முடிஞ்சிச்சு சார்.
ஆ.
கண்ணுல இருந்து கண்ணீர் வர அந்த ஃபீலிங்லாம் எனக்கு இது வரைக்கும் வரல. ஆனா இந்த பயிற்சியில எனக்கு அது கிடைச்சது. அந்த இன்னர் சைல்டோட நல்லாவே கனெக்ட் ஆனேன். அதே மாதிரி ஒரு ஒரு நீங்க சொல்ற ஒரு ஒரு விஷயமும் எங்களுக்கு பாசிட்டிவா எங்களை வாழ்க்கையை வழி நடத்தி கொண்டு போகுது. ரொம்ப நன்றி.
இந்த வெளிச்சம் பயிற்சிக்கு முன்பதிவு அவசியங்க. கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க, பயிற்சியில கலந்து கொள்ள விருப்பம்னு. திரும்ப பயிற்சி சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நாங்க குறிப்பிட்ட எண்ணிக்கையில மெம்பர்ஸ் அட்மிட் பண்றதுனால சீக்கிரம் முன்பதிவு பண்ணுங்க. மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெளிச்சம் பயிற்சியின் மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேங்க. நீங்களும் இந்த பயிற்சியில கலந்துக்கணும் அப்படின்னா சீக்கிரம் முன்பதிவு பண்ணுங்க. நன்றி.